ஆமென். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கவனிங்க. நீங்க ஒரு வாரம் ஊர்ல இல்லை, ஒரு வாரம் ஊர்ல இல்லைன்னு வைங்க. உங்க வீட்டை நன்றாக என்ன செய்து விடுகிறீர்கள்? பூட்டி. ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு தடவைக்கு மறு இன்னொரு முறை சிலர்லாம் பூட்டில் அப்படியே தொங்கி போவாங்க, வருதா அப்படின்னு. அப்படியெல்லாம் செக் பண்ணி வச்சுட்டு நீங்க ஒரு வாரம் வெளியூருக்கு போயிட்டீங்க. போயிட்டு வந்து ஆமீன் வீட்டை திறக்கும் பொழுது வீட்டுக்குள்ள ஒரே நாத்தம் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இப்ப உங்கள் நீங்க சொன்னா தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன். இப்ப என்ன செய்வீங்க? கிளீன் பண்ணுவீங்க. எப்படி கிளீன் பண்ணுவீங்க? முதல்ல என்ன செய்வீங்க? ஆ அப்படி வரைக்கும் வா. முதல்ல கதவை திறந்துட்டுல கிளீன் பண்ணணும், வெளியிருந்து ஹல்லேலூயா. சரி, முதல்ல என்ன செய்வாங்க? கதவெல்லாம் உள்ளே இருக்கிற நாற்றம், துர்நாற்றத்தினுடைய அந்த இதெல்லாம் வெளியே போகணும். கதவை என்ன செய்யணும்? திறக்கிறீங்களா? ஆ, திறந்தாச்சு. ரெண்டாவது என்ன பண்றீங்க? ஜன்னலும் திறக்கலாம். அப்ப கதவை திறந்தாச்சு, இப்ப ஜன்னலையும் திறந்தாச்சு. பாஸ்டரம்மா ஜன்னலையும் திறந்தாச்சு. ஆ, அடுத்து என்ன செய்வீங்க? ஃபேனை போடுவீங்களாம்மா? எதுக்கு தூங்கி சாவதுக்கா? இல்ல இல்ல, ஆ ஆ சரி சரி, ஃபேனை போடுவீங்களா? ரைட். இப்போ அவங்க என்ன செய்யறாங்க? ஃபேனையும் போடுறாங்க. ஃபேனும் போட்டாச்சா? நீங்க சொல்றதான் என் பிரசங்கம், ஆனா முடிவில் நான் சொல்லுவேன், அப்ப கேளு. ஆ சரி, அடுத்து என்ன பண்ணுவீங்க? ஆ கேட்கல. எங்க? இயேசுவின் ரத்தம் ஜெயம். உங்க வாய்கள் திறக்கப்படுவதாக. பாருங்க, இப்போ வந்து என்ன செய்யறீங்க? எந்த அளவிற்கு எந்த அளவிற்கு உங்களால் சுத்தம் படுத்த முடியுமோ சுத்தப்படுத்துறீங்க. இருந்தாலும் நாத்த முடியல, இருந்தாலும் என்ன செய்யல, நாத்தம் போகல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப என்ன செய்ய போறீங்க? வீடை விட்டுட்டு போயிருவீங்களா? இன்னும் சுத்தம் பண்ணுவியா? பெனாயில் அடிக்கிறோம், டெட்டாயில் போடுறோம், ஸ்ப்ரே அடிக்கிறோம். சில ஆட்கள் அடிச்சுட்டு அப்படி இருப்பாங்க. எத்தனை தடவை தான் அடிக்கிறது? ஒரு மூணு மா மாசம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரு பாஸ்டர் வீட்டில் ம ராத்திரி எங்கள் வீட்டு எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு டின்னர் கொடுத்துருக்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. நானும் வீட்டுக்குள்ளே போகிறேன், நாத்தம்னா தாங்காது. அப்போ நான் சொன்னேன், ஏல என்ன எப்படி வாழ்ந்துட்டு இருக்கா? ஆமாம் பாஸ்டர், ரெண்டு நாளாக ஒரே நாத்தம், ஒரே நாத்தம் தான், ஆனால் நமக்கு தான் இருக்க முடியலையே. நானும் நல்லா தேடி பார்த்துட்டேன், பார்த்துக்கிடுங்க, நாத்தமே போகலைங்க. ஆனா சரி, அவனுக்கு ரெண்டு நாளா இருந்து பழகி போச்சு, நம்மால முடியல, அப்படியே வருது கீழே மேலையுமா. எந்திரிச்சு வெளியே வந்து, ஏய் இன்னைக்கு உன் வீட்டுல டின்னர் இல்லை, என்னால முடியாது. ஆமே இல்ல பாஸ்டர், அந்த அளவுக்கா நாத்தம் அடிக்கி. அட பாவி, நீ ரெண்டு நாளா இருந்து நாத்தத்தை பழகிட்ட, என்னால முடியல. இப்ப என்ன செய்யணும்? தேட ஆரம்பிக்கிறோம், தேடுறோம். நல்லா கவனிங்க, இனி என்ன செய்யணும்? நாற்றம் எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும், எதனால் வருகிறது என்றும் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு தீர்வு காணாத பட்சத்திலே நாம் எடுத்துக்கொள்ளுகிற எல்லா முயற்சியும் வீணாக இருக்கும்.
சிலருடைய குடும்பங்களின் தோல்விக்கு காரணம் என்ன? ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடாதது. அந்த சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்காம நம்ம என்ன செய்தாலும் சரி பிரச்சனைக்கு பரிகாரம் வராது. சிலர் ஆமீன் சிலருடைய வாழ்வின் பிரச்சனைக்கு காரணம் வசனத்திற்கு ஒப்புக்கொடாதது. ரட்சிக்கப்படுதல், ஞானஸ்நானம் எடுத்தல், பரிசுத்த ஆவியை பெற்றுத்தல், ஆவியோடும் உண்மையோடும் தெய்வத்தை ஆராதித்தல். இந்த நிலைக்கு வரவில்லை என்று சொன்னால் எது பிரச்சனையோ அதற்கு பரிகாரம் வராத பட்சத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரவே. கடைசியில் பார்த்தா ராத்திரி பத்தரை மணி, பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். இருந்தாலும் அந்த வீடு மொத்தம் தேடி பார்த்தேன், ஒரு படியும் இல்லை. கொஞ்ச நேரம் பார்த்தா நாங்கள் எல்லாரும் மறுபடியும் இந்த சோபால உட்கார்ந்தோம். நம்மளும் போய் ஒரு மணி நேரம் ஆச்சா, கொஞ்சம் நாத்தம் பழகின மாதிரி இருந்து சோபால வந்து உட்கார்ந்து. அப்போ என் மனைவி பக்கத்தில் இருந்து சொல்லிச்சு, எப்பா இந்த சோபா பக்கம் தான் நாத்தம் வர்ற மாதிரி இருக்கு. ஆமீன். ஆண்களுடைய மூக்கை விட பெண்களுடைய மூக்கு கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. இதை ஒத்துக்கொள்கிறவர்கள் ஆமீன் வீட்டில் போய் ஒரு அல்லேலியா சொல்லிக்கிடுங்க. ஏன்னா இப்ப சொன்னா குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். ஏன் அப்படின்னு சொன்னா சில சகோதரிகளுக்கு உப்பு பார்க்கவும் தெரியாது, எரிப்பு பார்க்கவும் தெரியாது. சில சகோதரர்கள் ஆமீன் வாக்குத்தத்தத்தின்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய், ஆனாலும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை. எந்த சகோதரி ஆமீன் மிக அழகாக சமைத்து கொடுக்கிறார்களோ நீங்கள் பாக்கியவதி என்று அழைக்கப்படுவீர்களாக. ஏன்னா உன் புருஷன் ஹோட்டலுக்கு போக மாட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்பதான் பார்த்தேன், சரி இப்ப என்ன வழி அப்படின்னா சோபா பக்கத்துல வருதுன்னு சொன்ன உடனே சோபாவை குப்புற போட்டு கீழே பார்த்தா சோபாவுக்கு அடியில் அந்த ஸ்பிரிங்குக்குள்ள தோத்திரம் ஒரு எலி ஏறி நடமாடி இருக்கு. அந்த நேரம் பார்த்தா எவனோ பரிசுத்தவான் இருந்திருக்கான், அது நசுங்கிட்டு. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? இது டிராவல் டைம்ல யாரோ உட்கார்ந்து இருக்காங்க, இது நசுங்கி நசுங்கி தலை மட்டும் இந்த ட்ரெயின்ல அடிபட்டவன் தலை கிடந்த மாதிரி தனியா கிடக்குது, பாடி தொங்கிட்டு இருக்குது. அப்புறம் எடுத்து கிளம்பி கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த எலியை எடுக்கிறது வரைக்கும் நாத்தம் போகல. அதே மாதிரிதாங்க எது பிரச்சனையோ, எது ஆண்டவருடைய பார்வையில் குறைவாக இருக்கிறதோ அதை சரி செய்கிறது வரையிலும் சமாதானம் உண்டாவது. யோனாவை எடுத்து தண்ணியில போடுகிறது வரைக்கும் கப்பலுக்கு சமாதானமே இல்லை. யோனாவை எடுத்து கீழ்ப்படியாதவனை, ஆண்டவரை விட்டு விலகி நடக்கிறவனை, தேவனை விரும்பாதவனை, ஆராதனையை வருத்தமாய் நினைக்கிற ஒரு மனுஷனை எடுத்து தண்ணியில போடுகிறது வரைக்கும் அந்த குடும்பம், அந்த சபை கீழ்ப்படியாமை என்கிற ஒன்று இருக்கிறது வரையிலும் நமக்கு சமாதானம் இல்லை.